ஹலோ யஸ், நம்ம பேஸ் எப்படி இருக்கிறீங்க? ஃபைனலாக தளபதியோடைய ஜனநாயகன் படத்தோடைய ஆடியோ லான்ச் எங்கே அப்படின்றது நேற்று வந்து KVN productions reveal பண்ணிட்டாங்க. அஃப்கோர்ஸ் இது நடக்க போகிறது மலேசியாவில். நம்ம எல்லாத்துக்குமே ஜனநாயகன் படம் அப்படின்றது வந்து ஒரு ப்ரோமோ, ஒரு எமோஷன். ஏன்னா அது வந்து லாஸ்ட் படமாக இருக்குது தளபதியோட. அந்த படத்துடைய இப்போ இந்த ஆடியோ லான்ச்சுக்கே ஒரு 5 மினிட்ஸ் வந்து வீடியோ வந்து அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ எமோஷ்னலாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஜேர்னி வித் தளபதி அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணோம். இத்தனை வருஷமாக அவர் கூட நம்ம அவருடைய படங்கள் பார்த்து கொண்டாடி மகிழ்ந்த அந்த தருணங்களெல்லாம் கொஞ்சம் ரீகால் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு விஷயத்தை தான் அதில் வந்து பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த ஆடியோ லான்ச்சோடைய இடம் எங்கே, மலேசியாவில் எந்த இடத்துல நடக்க போகுது, அதோட சிறப்பு என்ன, ஏன் வந்து இந்த ஆடியோ லான்ச் நம்ம வந்து கடைசி படம்ன்றனால மட்டும் கிடையாது, இதோடைய பிரம்மாண்டத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கும், லியோ படத்துக்கு ஆடியோ லான்ச்சுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்துச்சுன்னு. இப்போ என்னோடய வீடியோஸ்லேயே பார்த்தீங்கன்னா, நான் பழைய வீடியோஸில் வந்து லியோ படத்தோடைய ஆடியோ லான்ச் அப்போ போட்டிருந்திருப்பேன். ஆடியோ லான்ச் வந்து நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருந்துச்சு. 2 இடத்த சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஒன்று தமிழ்நாட்டில், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில். அப்போ அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், மலேசியாவில் நடந்தால் எந்த ஸ்டேடியத்தில் நடக்க போகுது, எப்போ எப்படி நடக்கும், ஏன் நடக்கும் அப்படின்றதெல்லாம் போட்டிருந்தேன். அதே மாதிரி அங்கே நடக்கலைன்னா அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது போட்டிருந்தேன். ஸோ அந்த டயத்தில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் அது நடக்காமல் போனதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, அந்த ஸ்டேடியத்தோட அவைலபிலிட்டி இல்லை. அதான் அங்கே மெயினான ஒரு விஷயம். அதனால தமிழ்நாட்டில் நடக்காமல் போனதுக்கான ரீசன் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நேரு ஸ்டேடியத்தில் நடக்கிறதா அனௌன்ஸ் பண்ணி டிக்கெட்லாம் கொடுத்து, அந்த டிக்கெட்லாம் வந்து டூப்ளிகேட் டிக்கெட்லாம் வந்து நிறைய பேர் விற்கிறதாகவும், கடைசியில் படத்துடைய ப்ரொடியூசர் வந்து என்ன பண்ணிட்டாரு, லலித் தானே, அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, கடைசியில் எங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, நாங்கள் எதிர்பார்க்கறத விட டிக்கெட்டோடைய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது, அதனால் எங்களால் அவ்வளோ பேர் கொடுக்க முடியல, இந்த ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டி இவ்வளோ பேர் தான், இதுக்கு மேலே எங்களால் ஏற்ற முடியாது ஆட்களை அப்படின்ற மாதிரி I think 6000 பேரோ 10,000 பேரோ என்னமோ தான் சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டி. ஸோ அந்த மாதிரி இருந்தனால எங்களால் அது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச்சே கேன்சல் பண்ண வச்சவங்க தான் இப்போ இருக்கிற இந்த திராவிட திருட்டு கும்பல் கூட்டம். அந்த அளவுக்கு நம்ம தளபதிக்கு வந்து ப்ரெஷர் வந்து படம் ரிலீஸ் ஆனவே கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் லியோ படத்துடைய ஆடியோ லான்ச்சை தமிழ்நாட்டிலையும் பண்ணல, மலேசியாலையும் பண்ணல. சரி, மலேசியாவில் அப்போ மிஸ் ஆனது இப்போ கிளிக் ஆகிருக்கு. ஸோ எங்கே கிளிக் ஆகிருக்கு, எங்கே பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புக்கித் ஜலீல் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம். இது வந்து சும்மா நம்ம ஏனோ தானோன்னு கணக்குல எல்லாம் எடுத்துகிட்டு போயிட முடியாது. ஏன்னா இது வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயே இருக்கக்கூடிய பெரிய ஸ்டேடியம். என்னது, சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இருக்கக்கூடிய பெரிய ஸ்டேடியம், லார்ஜஸ்ட் ஸ்டேடியம். ஆசிய கண்டத்திலேயே 4வது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்டேடியம். இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 87,500 பேர்.
எவ்வளோ? 87,500 பேர், ஆல்மோஸ்ட் 1,00,000 பேர் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டேடியம் தான் இந்த ஸ்டேடியம். இமேஜின் பண்ணி பாருங்கள், இது வரைக்கும் யாரோட ஆடியோ லான்ச் ஆகுது இவ்வளோ பெரிய ஸ்டேடியத்தில் நடந்திருக்குமா? எந்த நடிகருக்காவது நடந்திருக்குமா? இப்போ இங்கே எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், தமிழ்நாட்டில் ஒரு இவ்வளோ பெரிய ஸ்டேடியம் இருக்கான்னு கேட்டால் இல்லை. இருக்கிறதுலே நேரு ஸ்டேடியம் தான் பெருசு, 35,000 கெப்பாசிட்டி நம்ம சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். 35 + 40 வரும். அப்போ அந்த 40,000 கெப்பாசிட்டியே வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுன்னா ஃபுல்லாக வந்து உட்காந்து பார்ப்பாங்க. அது கூட எல்லா மேட்சுக்கும் ஃபுல்லாகுமான்னு கேட்டால் ஃபுல்லாகாது. இந்தியா பாகிஸ்தான் மாதிரி மெயினான ஒரு மேட்சுக்குன்னா ஆகும். ஆனால் தளபதி வந்து ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாரு. அப்போ இந்த தளபதியோடைய இந்த ப்ரோக்ராம் தமிழ்நாட்டில் ஒரு இவ்வளோ பெரிய இடத்துல வச்சா அந்த கூட்டம் வரும். மலேசியாவில் எப்படி இப்போ 1,00,000 பேர் வருவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வருவாங்க. அதுதான் தளபதியோடைய பவர். அந்த டயத்தில் லியோ படம் வர வேண்டிய டயத்துலேயே இந்த ஸ்டேடியத்தை புக் பண்ணியிருப்பாங்க. பட் புக் பண்ணாமல் போனது ரீசன் என்னன்னா, கரெக்டாக அந்த டயத்தில் அங்கே வந்து ஒரு ஸ்போர்ட்ஸுக்கான ப்ரோக்ராம்ஸ் வந்து ஆல்ரெடி அவங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது கரெக்டாக நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த டேட்லேருந்து இந்த டேட்டில் வந்தால் தான் அது நடக்கும், இல்லைனா வந்து வர முடியாது, அந்த டேட்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களால பண்ண முடியாது, படத்துக்கு ரொம்ப நியராக போயிடும் ஆடியோ லான்ச் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ யோசிச்சு பாருங்கள், டிசம்பர் 27 ஆடியோ லான்ச், அங்கிட்டு ஒரு 10-12 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகுது 9ஆம் தேதி. அதுக்கு இடையில முன்னாடியே எப்படியும் ட்ரைலர்லாம் விட்டுருவாங்க. ஸோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆடியோ லான்ச்சாக இருக்கும் போது ஒரு மலேசிய தமிழ் மக்கள்ன்றது வந்து எந்த அளவுக்கு விஜய் மேலே அன்பு வச்சுருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஏன்னா என்னுடைய இப்போ இந்த வீடியோஸில் கமெண்ட்ஸ் போடுறவங்களும் சரி, என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் நிறையா மலேசியன் தமிழ் மக்கள் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவர் மேலே அன்பு வச்சுருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நாய் தமிழர் குரூப்ஸ்லேருந்து சாட்டை துரைமுருகன் வந்து மலேசியாவில் போய் பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஏதோ ஒரு ப்ரோக்ராம் போகிற மாதிரி இருந்துச்சு. நமக்கு பர்சனலாக நிறையா தம்பிங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அண்ணா அவன் மட்டும் வந்தால் அவன் காலை வச்சு அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் நிறைய பேர் பசங்க, மலேசியா தமிழ் பசங்க போட்டிருந்தது நான் வந்து படிச்சிருக்கேன். இந்த வீடியோஸில் போடும்போது வைக்கும்போது நம்ம சொன்ன விஷயங்கள்லாம். ஆனால் மேட்ருன்னு கிடையாது, கடைசியில் அவன் போகல. அவன் மலேசியா போனதா 2-3 நாள் வந்து புருடாலாம் விட்டாங்க, நான் மலேசியா போயிட்டேன் அப்படின்னு. ஆனால் கடைசியில் அந்த ப்ரோக்ராம் அவன் போகல. அந்த ப்ரோக்ராம் அப்படியே மலேசியா போயிருந்தா கூட அந்த ப்ரோக்ராம் அவன் அட்டன் பண்ணலை. ஏன்னா அட்டன் பண்ணியிருந்தா அவனுக்கு என்ன நடந்திருக்குன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும் அன்றைக்கி. ஸோ இந்த அளவுக்கு வெறிகொண்ட ஒரு ரசிகர்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னா மலேசியாவில் இருக்காங்க. இது மாதிரி தளபதிக்கு மலேசியாவில் மட்டும் இல்லை, ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க வெறிகொண்ட ரசிகர்கள், சிங்கப்பூரில் இருக்கிறாங்க, எல்லா நாடுகள்லையுமே வெறிகொண்ட ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. இன்றைக்கி இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் வந்து விஜய் அவர்களை வந்து சிஎம் ஆக்குறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, வர்ற கூட்டம்லாம் ஓட்டா மாறிடுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப எல்லா பிக்காளி பயல்கள்ட்டையும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தமிழர்கள் ஓட்டு போட முடியும் அப்படின்ற ஒரே ஒரு சட்டம் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இருக்கிற எல்லாரையும் தூக்கி அப்படி ஓரம் போட்டுட்டு, என்னது ஓரம் போட்டுட்டு தனி மெஜாரிட்டியில் 234 தொகுதியிலையும் ஜெயிக்கக்கூடிய ஒரே கெப்பாசிட்டி உள்ள ஒரே தமிழன் இன்னைக்கு யாருன்னா அது தளபதி விஜய் மட்டும்தான் அப்படின்றது இருக்கிற எல்லா திருட்டு பயல்களுக்குமே தெரியும். ஸோ அதனால் இவங்க ஏகப்பட்ட விஷயம் பண்ணாலுமே தளபதியோட பவர் தான். எல்லாத்துக்கும் மேலே இப்போ நிறைய பேருக்கு இருக்கலாம், கடைசி படம், இந்த கடைசி படம் ஆடியோ லான்ச் ஏன் வந்து தமிழ்நாட்டில் வைக்கல, ஏன் மலேசியாவில் வைக்கிறார் அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் இது கடைசி படமாக இருந்தாலும் தளபதியோடைய இது தொழில். அவர் அவருடைய படத்தை நடித்து முடிச்சிட்டாரு. ஸோ இதற்கப்புறமா அந்த படத்தை வந்து விற்று அந்த படத்தை காசாக்கி அதுக்கப்புறம் அந்த படத்தை வந்து ப்ரொடியூசர் வந்து லாபம் பார்க்கணும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த படத்தோடைய சம்பளமே இன்னும் முழுசாக தளபதிக்கு வந்து கொடுக்கல. அதில் ஒரு 150 crores கொடுத்த மாதிரியும் பேலன்ஸ் இன்னும் ஒரு 125 crores கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரியும் நான் வந்து கேள்விப்பட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய போஸ்டர் பார்க்கணும், அதில் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இன்னொன்று, இருக்கிறதுலே ஹையஸ்ட் பெய்டு ஆக்டர் அப்படின்றது இன்றைக்கி ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு, 275 கோடி. இந்த சம்பளத்தை இன்னி தமிழ் மார்க்கெட்டில் எவனாவது ஒருத்தன் தொட முடியுமா? தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஏதாவது ஒரு ஹீரோ தொட முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இன்றைக்கி அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டார். அப்போ இந்த படத்தை வந்து இவங்க வந்து ஆடியோ லான்ச்சை தமிழ்நாட்டில் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க அப்படின்னா அதற்கான எல்லா ஏற்பாடும் செய்வாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் விடுமா? ஏன்னா லியோ படத்துக்கே அவ்வளோ சிக்கல் கொடுத்து அதை வந்து நீங்கள் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு நீங்கள் இதை தான் பண்ணணும் அதை தான் பண்ணணும்னு இவ்வளோ நொறநாட்டியம் பண்ணுறவங்களுக்கு இது தேவையா அப்படின்னும் போது கஷ்டம்தான். ஸோ அதனால தான் அவங்க வந்து பெட்டராக போங்கடா உங்ககிட்ட இங்கே மாரடிக்கிறதுக்கு ப்ரொடியூசர் வந்து என்ன பண்ணிட்டாரு, நான் மலேசியாவில் வச்சுக்கிறேன், அங்கே நான் வச்சு நான் அங்கே என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன், எப்படி ப்ரொமோட் பண்ணுமோ பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் இங்கே எடுத்துகிட்டு போயிட்டார். ஸோ என்னதான் இருந்தாலும் அந்த மக்களையும் வந்து சந்தோஷப்படுத்துகிற மாதிரி தளபதி அவர்கள் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி அவங்களையும் பார்க்குற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும்ல, கிடைச்சிட்டு போடுமே. ஏன்னா தமிழ்நாட்டில் நீ நம்ம எப்போ வேணால் பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம் தளபதியை, நம்ம கூட தான் நீ அந்த களத்தில் இருக்க போகிறாரு அப்படின்னும் போது அந்த மக்களுக்கான ஒரு சந்தோஷமும் அதில் இருந்துட்டு போட்டோம். ஸோ இப்படி ஓவராலாக பல விஷயங்கள் வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் இருக்குது. இது வந்து எப்படி சொல்கிறதுனா நமக்கு வந்து எமோஷன்ஸ் அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த படத்துடைய கடைசி படம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த ஜனநாயகன் இந்த வரப்போகிற பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நம்மளுடைய ஜனநாயகம் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2026 ஏப்ரலில் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் எலெக்ஷன் டேட் வைப்பான்னு நினைக்கிறேன். ஸோ உண்மையான ஜனநாயகம் தமிழ்நாட்டுக்கு தளபதி சிஎம் ஆக போகிறதுல இருக்குது அப்படின்றத நீங்கள் யாரும் மறந்துடாதீங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணுமோ அதை சிறப்பாக செவ்வனே செய்ய வேண்டும் அப்படின்றத உங்ககிட்ட இந்த வீடியோ மூலியமாக கேட்டுக்கிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். சி வீடியோ லெவல் டேக் பை.